வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை, உழைப்பே உன் மூலதனம். இதற்கு முதல் உங்களிடம் ஒரு வேண்டுகோள், நீங்கள் கவிதை ரசிகர்களாக இருந்தால் உங்களுக்கு அடுத்த முறை எந்த கவிதை பிடிக்கும் என்பதை உங்கள் கொமனில் நீங்கள் தயவு செய்து பதிவிடுங்கள். அதுக்கு இசைவாக உங்களுக்கு நான் அந்த கவிதையை போடுவேன். ஆகவே முடிந்தால் கொமனில் உங்களுக்கு எது விருப்பமான கவிதையோ அதன் தலைப்பை மட்டும் போடுங்கள். அதற்கு இசைவாக உங்களுக்கு நான் கவிதை வரைவேன். இதோ இந்த கவிதை, உழைப்பே உன் மூலதனம். கடலென விரிந்த கனவுகள், கடுமையான உழைப்பில் என் நினைவுகள். கை வலிக்க கால் வலிக்க நெஞ்சம் நிம்மதியாய் வாழ்ந்திட உழைப்பை நாடும் என் மனம். ஏழையின் கண்ணீரில் என்னை காண்பேன், துயர் துடைக்க நான் வருவேன். அவன் வறுமையை போக்கி அணைத்திடுவேன். பொய்யை நான் விரும்பவில்லை, போலியை நான் சேர்க்கவில்லை. இரட்டை நாக்கு எனக்கில்லை, மற்றவரின் துன்பத்தில் மறுபாதி நான் இருப்பேன். அவர்களின் உணர்வுகளை ஆழமாய் நான் மதிப்பேன். வெற்றிக்கு அடிக்கல் பாதையின் படிக்கல், மற்றவரின் வளர்ச்சிக்கு முதல் கல் என் கல். என் பாதையின் பக்கமெல்லாம் முட்கள் படர்ந்திருக்கும், பல வண்ண மலர்களாய் பாதையெல்லாம் மாற்றிடுவேன். உழைப்பே என் மூலதனம், உண்மையே என் அடையாளம். என் வாழ்க்கை ஒரு வழிகாட்டி, பிறருக்கு அது ஒளியூட்டி. உழைப்பே என் மூலதனம், அதுவே என் சோலைவனம். என் பாதையின் பக்கமெல்லாம் முட்கள் படர்ந்திருக்கும், பல வண்ண மலர்களாய் பாதையெல்லாம் மாற்றிடுவேன். உழைப்பே என் மூலதனம், உண்மையே என் அடையாளம். என் வாழ்க்கை ஒரு வழிகாட்டி, பிறருக்கு அது ஒளியூட்டி. உழைப்பே என் மூலதனம், அதுவே என் சோலைவனம். நன்றி அன்பான கவி பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். மீண்டும் ஒரு அழுத்தம், நீங்கள் விரும்பினால் கொமனில் பதிவு செய்யுங்கள். எந்த கவிதை உங்களுக்கு வேண்டுமோ அதன் தலைப்பை நீங்கள் பதிவு செய்யுங்கள். அதற்கு இசைவாக உங்களுக்கு கவிதை வரையப்படும். நன்றி.